குட்டி பிரகாஷ். ஒவ்வொரு நாளும் சுவாரஸ்யமான கதைகளை கருத்து உங்களுக்கு கேட்கிற போய் நீங்க என்ன கேட்க போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு தெருநாயை சிறுத்தை புலி ஒன்று வேட்டையாட துரத்தி வந்துள்ளது. அந்த நாய் மக்கள் வசிக்கும் தெருவில் புகுந்து ஒரு வீட்டின் கழிவறைக்குள் சென்று விட்டது. பின்னாலே துரத்தி வந்த சிறுத்தை புலியும் கழிவறைக்குள் புகுந்து விட அப்போது வீட்டின் உரிமையாளர் சிறுத்தை புலியின் வாலை பார்த்து விட்டார். கழிவறை கதவை வெளியே இருந்து பூட்டிவிட்டு வனத்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். வனத்துறையினர் வந்து கழிவறை கூரையை தகர்த்து சிறுத்தை புலிக்கு மயக்க மருந்து செலுத்தி அதை மீட்க ஏறத்தாழ ஏழு மணி நேரம் ஆகியது. அதாவது நாயும் சிறுத்தை புலியும் மிக சிறிய இடத்தில் ஆறு மணி நேரத்திற்கு மேல் ஒன்றாக இருந்துள்ளன. வேட்டையாட வந்த சிறுத்தை புலி நாயை எதுவும் செய்யவில்லை. காரணம், அது தனது சுதந்திரத்தை இழந்து விட்டது. அதனால் ஏற்பட்ட அழுத்தம். அது உணவு எடுத்துக் கொள்ளவில்லை, பசி மறந்து போனது. வனவிலங்குகளுக்கு அது உயிரோடு இருக்கும்போது இழக்கும் கடைசி விஷயம் அதன் சுதந்திரம். இப்போது நாம் மனிதர்கள் நாம் எடுத்தவுடன் நம் தேவையை பூர்த்தி செய்ய இழக்க நினைக்கும் முதல் விஷயம் நம் சுதந்திரம். வசதியான வாழ்க்கைக்காக விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கடனில் மூழ்கி அதை அடைக்கவே பண தேவையை தீர்க்க சுதந்திரத்தை இழந்து வேலை வசதியான சொகுசான வாழ்க்கைக்கான விலை சுதந்திரம். ஒரு உறவு நீடிக்க அவர்களின் அன்பு வேண்டும் என்று வேறொருவர் நாம் உடுத்தும் உடைவரை தேர்வு செய்ய விட்டுவிடும். அடுத்தவரின் அன்பு அக்கறை வாங்க நாம் தரும் விலை சுதந்திரம். நம் நம் அன்பை புரிய வைக்க கூட சில இடங்களில் நம் சுதந்திரத்தை அடகு வைக்கிறோம். இந்த மாதிரி பல சூழ்நிலைகளில் நாம் ஒன்றை நிரூபிக்க பெற நம் சுதந்திரம்தான் மனிதர்களை தரும் முதல் விலை. ஆனால் சுதந்திரம் என்பது மனிதனுக்கு மிகவும் அவசியம் உறவுகளே. தெளிவான சிந்தனை மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அதுதான் தேவை. நிம்மதி கிடைக்கும் தங்க சிறையானாலும் சிறைதான், மூன்று வேளையும் அறுசுவை உணவு என்றாலும் சிறை உணவுதான். அதனால் எந்த காரணத்திற்காக உங்கள் சுதந்திரத்தை இழந்து விடாதீர்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்லதொரு தரத்தில் உங்களுடன் சந்திக்கும் முறை உங்கள் மண்ணின் மைந்தன் salemrjkuttyprakash, குடியாத்தம் ஆர்ஜே திருக்கேசவன், salem த்தை சார்ந்த அன்பு குழந்தை அர்சா, என்னுடைய அன்பக்கா டிஎஸ்பி தையல் நாயகி, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அன்பு நண்பர்கள் பூமித்ரா பூமித்ரா பச்சையுளம், டாக்டர் வெங்கடேசன் கையா, salem Manoharan, Sai Asuran Jayakumar, Hyder groups and travel சும்ரா சர்வீஸின் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி அவர்கள், வழக்கறிஞர் திண்டுக்கல்லிலிருந்து சீனிவாசன், குமரியிலிருந்து காவல்துறையை சேர்ந்த என்னுடைய அன்பு அண்ணன் துரைசிங்கம் அவர்கள். நன்றி, வணக்கம்.